கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் ஒருத்தர் தாங்க கரெக்டா பேசியிருக்காரு. இன்னைக்கு தமிழக அரசை கிழிச்சு தொங்க விட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவரோட ஸ்பீச்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாவம் மனுஷன் இலங்கைக்கு வந்து அவரோட குடும்பத்தோட வந்து பயணம் போயிருந்தாரு. கரூர்ல இந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சோடனே உடனடியா இலங்கையில இருந்து கிளம்பி வந்து அவசர அவசரமா பிரஸ் மீட் வந்து கொடுத்துருக்காருங்க. இதுல அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கரூர்ல இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்கன்னா இதுக்கு காரணம் தமிழக அரசோட அலட்சியம் தான். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ தூரம் கூட்டம் வந்து கூடுவாங்க, அவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றது தெரிஞ்சு கரெக்டான பாதுகாப்பை வந்து கொடுக்காம வந்து விட்டுட்டாங்க. அதனாலதான் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இன்னுமே கரூர் எஸ்பிஐ சரி கரூர் கலெக்டரை சரி சஸ்பெண்ட் பண்ணல, அவங்க மேல ஒரு சின்ன நடவடிக்கை கூட வந்து எடுக்கல. இது எப்படி வந்து நாங்க ஏத்துக்க முடியும்? அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு மெயின் காரணமே தமிழக அரசு தான். அவங்களோட அலட்சியத்தினாலதான் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசை வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களோட பயண திட்டத்துல வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் சனிக்கிழமை வர்றதே பெரிய தவறு. சனிக்கிழமை அவர் வந்தாரு அப்படின்னா அவருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டிக்கு கூட்டம் கூட தான் செய்யும். சனிக்கிழமை லீவ் நாள் அப்படின்றனால குழந்தைங்க எல்லாருமே வந்து வரதான் செய்வாங்க. அதனால விஜய் அவர்கள் சனிக்கிழமை வர்றதை வந்து தவிர்க்கணும். ஏன்னா அவர் சனிக்கிழமை வந்தாரு அப்படின்னா பெண்கள்ல இருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே நிறைய பேர் வந்து வருவாங்க. அப்ப நிறைய பேர் வந்து வரும்போது கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதனால விஜய் அவர்கள் வந்து சனிக்கிழமை வர்றதை வந்து தவிர்க்கணும், அவரோட பயண வடிவமைப்பை வந்து மாத்தணும் அப்படின்னு இந்த மாதிரி விஜய் அவர்களோட பயண திட்டத்தையும் விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. இப்ப இதையெல்லாம் விட அண்ணாமலை அவர்கள் ரொம்ப காட்டமா யாரை விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர்களை தாங்க. ஏன் தயவு செஞ்சு நீங்க வந்து சேஃப்டியா இருங்கப்பா, உங்களோட தலைவரை நீங்க வீட்டுல இருந்து பார்த்தா ஆகாதா, டிவியில பார்த்தா ஆகாதா, ஏன் ஒரு இடத்துக்கு வர்றது பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சு வர்றீங்க? ஒரு சின்ன கட்டத்துக்குள்ள 2 பேர் தான் நிக்கணும், ஆனா 5 பேர் மல்லு கட்டிட்டு நின்னீங்க அப்படின்னா அப்ப இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் நடக்காதா? நீங்க ஏன் உங்களோட குடும்பத்துல சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் வந்து கூட்டு வர்றீங்க? அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு விஜய் தான் காரணம், அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு என்னதான் மற்றவங்க மேல குற்றச்சாட்டு வச்சாலும் இந்த ஒரு கூட்டத்துக்கு போனவங்க மேலே வந்து தப்பு இருக்கு. இப்போ ஒரு இடத்துல நமக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் வந்து போகணும். இன்னைக்கு நானே சொல்றேன், பாஜக பல இடத்துல வந்து கூட்டம் வந்து நடத்துவாங்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்தா உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுனா மட்டும் வாங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு வந்து போகாதீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு அருமையான கருத்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்மளோட உயிர் போயிருச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு 10 லட்சம் தான். ஆனா நம்மளோட குடும்பத்துல நம்ம ஒருத்தர் இழந்துட்டோம் அப்படின்னா அந்த வேதனை நமக்கு எந்த அளவுக்கு வந்து இருக்கும். அதனால தயவு செஞ்சு இனிமேல் பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு போகாதீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இளைஞர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அறிவுரையை வந்து கொடுத்திருக்காரு. இப்ப அண்ணாமலை அவர்கள் கொடுத்த இந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு அண்ணாமலை ஃபேன்ஸ் ஃபயர் விடுறாங்களோ இல்லையோ, விஜய் ஃபேன்ஸ் வந்து மாத்தி மாத்தி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, அண்ணாமலை அவர்கள் கரெக்டா சொல்லிட்டாரு, இவர் சொன்னாதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ தூரம் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு, இப்ப இந்த கேஸை வந்து சிபிஐ வந்து எடுக்கணும், அப்பதான் இந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரிய வரும் அப்படின்னு இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் அவ்வளோ தூரம் ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காரு. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நேத்து நடந்திருக்கு. இப்ப வரைக்கும் விஜய் அவர்கள் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலங்க. இப்ப இதே விஜய் அவர்கள் எங்க மேல எந்த தப்பும் இல்ல, எங்களுக்கு வந்து நினைச்சதை விட அதிகமா கூட்டம் கூட்டிட்டாங்க, கரெக்டான பெர்மிஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னாரு அப்படின்னா அப்ப தமிழக அரசு கரெக்டான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. விஜய் அவர்கள் அமைதியா இருக்கிற வரைக்கும் இது ஆளுங்கட்சிக்கு தாங்க ஒரு மிகப்பெரிய சாதகமா வந்து மாறும். அவங்க வந்து இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டே வந்திருப்பாங்க. அதனால எப்பதான் விஜய் அவர்கள் வாயை திறந்து பேசுறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்களோட இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.